வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி பஸ்கர் மீன்கள் தான் நம்மளோட மீன் தொட்டியில் ஓடிட்டுருக்கு. அதாவது கச்சால தன் கடலில் இறக்கி வச்சுருக்க கச்சால ஓடிட்டுருக்கு. இது கொஞ்சம் பரவாயில்லை சைஸு. அதனால நாம் இதை சமையலுக்கு பயன்படுத்துறதுக்காக தான், சமைக்கிறதுக்காக தான் இதை வச்சுருக்கோம். இரைக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு இது இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நாம் இதை சமைக்கிறதுக்கே பயன்படுத்தலாம்னு வச்சுருக்கோம். உறவுகளை, நம்முடைய உறவுகள் யார் வந்தாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஃப்ரெஷ்ஷாக ஓடிட்டுருக்கு. எதுவாக இருந்தாலும் நம்முடைய ச உறவுகளுக்கு போய் மிச்சம்தான். பாருங்கள் உறவுகளை, பஸ்கர் மீன். இதுதான் நம்முடைய பஸ்கர் மீன்கள் உறவுகளை. வாங்க, யாருக்காவது தேவைன்னா வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகே உறவுகளே, பாய்.